தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் கண்டிப்பாக கனமழை அப்படிங்கிறத நம்ம நிச்சயமா எதிர்பார்க்க முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன கேட்குறீங்கன்னா, எல்லா இடத்துக்குமே மழை வர வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக தமிழ்நாடு முழுவதுமாக அனைத்து மாவட்டத்திற்கும் மழை வர வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த தேதியில தான் நமக்கு வந்து மாற்றம் இருக்கும். ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் எப்பெல்லாம் உங்களுக்கு மழை வருங்கிற தகவலை மிக தெளிவாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். மறக்காம நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஏன்னா இப்போ சென்னை முதற்கொண்டு கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். இதுல எங்க மிக கனமழையும் அதி கனமழையும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாவட்டங்கள் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மிக தீவிரமான அல்லது கடுமையான மழை பொழிவுகள் பெய்யக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னா நீலகிரி மாவட்டம் தான். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் பெரும்பாலும் கனமழைங்கிறது பதிவாகிறோம். அதுல ஒரு சில பகுதிகளில் மிக கனமழை அப்படிங்கிறது எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்கிறது. அதனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு மிக கடுமையான எச்சரிக்கை உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கிறோம். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில் இருக்கிற ஒரு சில பகுதிகளில் மிக தீவிரமான மழை பொழிவுகள் வரப்போகிறது. அதுல நம்ம எந்தெந்த பகுதிகளுக்கு இந்த மிக கனமழை வருங்கிறத பார்த்துடலாம். நீலகிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவலாஞ்சி, குந்தா பகுதிகள், இந்த இரண்டு இடங்கள்ல நல்ல ஒரு மழை தீவிரம் மிக கடுமையாகவும் இருக்கும். உதகமண்டலம் உள்ளிட்ட பகுதிகளிலும் மிக கனமழை வர வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல மிக கனமழை கண்டிப்பாக நமக்கு வந்து பதிவாகிறோம். தேனி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா போடிநாயகனூர், பெரியகுளம் போன்ற பகுதிகளில் கடுமையான மழை பொழிவு வர வாய்ப்பு இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக கனமழை மிக தீவிரமாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகும். தென்காசி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் நல்ல ஒரு தீவிர கனமழை பொழிவாக எதிர்பார்க்க முடியும். அப்போ நமக்கு விட்டு விட்டு பரவலாக தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் உங்களுக்கு மிக கனமழை வரப்போகுதுங்கிற தகவலை மிக தெளிவாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மாவட்டத்திற்கு மட்டும்தான் மழை வரும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, இப்போ மற்ற மாவட்டத்திற்கும் மழை காத்துக்கிட்டு இருக்கு. மறக்காம டேட் எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரமா கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் வந்து உங்க மாவட்டத்தின் பேரை நீங்க தெரியப்படுத்திட்டே இருக்கீங்க. கண்டிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட வாரியாக தான் இப்போ நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். கன்னியாகுமரி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் மிதமான மழை கிடைக்கும், சில நேரங்களில் கனமழை வரைக்கும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு பரவலாக அந்த மழை பொழிவுங்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள், டெல்டா மாவட்டத்தில் பெரும்பாலும் நமக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படுவது போல இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஜனவரி 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் மழை வாய்ப்புகள் நம்ம தொடர்ந்து சொல்லியிருக்கிறோம். மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களில் உங்களுக்கு வரக்கூடிய ஜனவரி 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் கனமழை பொறுத்தவரை பரவலாக நமக்கு தீவிரமடையும். அதுல சில இடங்கள்ல மிதமான மழை பொழிவு கிடைத்தாலும் சில இடங்கள்ல கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. தினமும் மழை வந்து பதிவாகக்கூடிய மாவட்டங்கள்னா அது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல தினமும் மழை வரும். மற்றபடி கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் சொல்லக்கூடிய தேதிகள் நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஜனவரி 7 மற்றும் 8ஆம் தேதிகள்ல இந்த மழை பொழிவு பரவலாக அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறமா தென் மாவட்டங்கள் பத்தி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து புதுசா வந்து நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாருமே நீங்க 100% சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய மிக கனமழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். அதனால எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம ஒரு லைக்கை போட்டு விடுங்க. அதை தொடர்ந்து மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு மழை பொழிவு மீண்டுமாக பரவலாக அதிகரிக்கும். ஆனால் நமக்கு மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறத விட மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டத்திலும் பரவலாக நமக்கு மிதமான மழை தொடரும். சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்திலும் மழை வர வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருக்கணும். ஜனவரி 11ஆம் தேதி வரைக்கும், 10, 11ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமா இருக்கணும். அதுல குறிப்பாக 7ஆம் தேதி, 8ஆம் தேதி நிறைய மாவட்டத்தில் நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். சொல்லக்கூடிய தேதிகளில் நீங்க கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்தாலே போதும். தென் மாவட்டத்தில் கண்டிப்பாக மீண்டும் மழை வரும். அதனால மாவட்டத்துல நம்ம மாவட்டம் முழுவதும் மழை வரப்போகுதுங்கிறதுனால பொதுவாக நம்ம மாவட்டத்தின் பேரை மட்டும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டத்தில் படிப்படியாக அனைத்து இடங்களுக்கும் நமக்கு மழை முன்னேறும். அதனால ஒரே நேரத்துல எல்லா மாவட்டத்திற்கும் கனமழை வர வாய்ப்பு கிடையாது. இன்றைக்கு ஒரு சில மாவட்டங்கள், நாளைக்கு ஒரு சில மாவட்டங்கள் என படிப்படியாக வரக்கூடிய 10ஆம் தேதிக்குள்ளாக இந்த அனைத்து பகுதிகளுக்கும் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். அதுல உங்களுக்கு ஏற்கனவே இப்ப சொன்னது போல மிக கனமழை, மிக தீவிரமான மழை பொழிவு அது எல்லாமே நமக்கு நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி போன்ற மாவட்டத்துல நிச்சயமாக நமக்கு வந்து பதிவாகுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏற்கனவே நம்ம தொடர்ந்து நம்ம தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கைக்கு தெற்கே ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. இதன் காரணமாக தான் நம்ம தமிழ்நாட்டில் மழை பொழிவு இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும். யார் யாரெல்லாம் நீங்க புதிதாக பார்த்துட்டு இருக்கீங்களோ எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம உங்க நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அப்புறம் மழை வந்த பிறகு ப்ரோ நீங்க முன்னாடியே சொல்லியிருக்கலாமே ப்ரோன்லாம் சொல்லாதீங்க. நம்ம முன்னாடியே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால சொல்லக்கூடிய தகவலை கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. எந்த மாவட்டத்தையும் நம்ம விடலை, எல்லா மாவட்டத்தை பத்தி நம்ம தொடர்ந்து பேசியிருக்கிறோம்.
மழை வந்து முடிந்த பிறகு நம்ம சொல்றது கிடையாது. மழை வருவதற்கு முன்பதாகவே உங்களுக்கு இந்த எச்சரிக்கை எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அதை தொடர்ந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில எப்போ ப்ரோ மழை வரும் அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்து நீங்க கொடுத்திருந்தீங்க. கண்டிப்பாக இந்த வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ஜனவரி 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும்ங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஜனவரி 6ஆம் தேதி வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டம் போல காணப்படும். பகுதியான லேசான மழை வரலாம். ஆனால் 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் கடலோர மாவட்டத்தில் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திலும் கனமழை வர வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருக்கணும். ஜனவரி 7, 8 தேதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இந்த செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக அந்த கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் உள் மாவட்டத்துல எங்களுக்கெல்லாம் மழையே வராதான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கும் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. ஏன்னா அதிக மழை வந்து கிடைக்க வாய்ப்பில்லை. அந்த லேசான மழை, மிதமான மழை மட்டும் இனி வரும் நாட்கள்ல உள் மாவட்டத்துல வரும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், அதை தொடர்ந்து திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகளுக்கும் நமக்கு வரக்கூடிய நாட்கள்ல மீண்டுமாக அந்த மிதமானது முதல் கனமழைங்கிறது வரப்போகிறது. அதில் நிறைய பேர் நீங்க கமெண்ட்ஸ்ல தொடர்ந்து உங்க மாவட்டத்தின் பேர்கள் நீங்க தெரியப்படுத்திட்டு இருக்கீங்க. திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல், அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையிலையும் அடுத்து வரக்கூடிய இந்த முதல் வாரம் முடிவுல, அது ஜனவரி 7, 8 மற்றும் 9 தேதிகளில் பரவலாக உங்களுக்கும் அந்த மிதமான மழை பொழிவு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மிக மிக கடுமையான மழை பொழிவு, தீவிரமான மழை பொழிவு எல்லாமே நீலகிரி, கோவை, தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்துல கொடைக்கானல் பகுதிகளெல்லாம் அதி கனமழை கூட நம்ம எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய நாட்களில் மிக தீவிரமான மழை பொழிவுகள் நிச்சயமா இருக்கும். கொடைக்கானல் பகுதிகள் நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் தொடர்ந்து நம்ம எந்தெந்த இடங்கள்ல நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றோமோ அந்தந்த பகுதிகள் மட்டும் நீங்க எச்சரிக்கையாக இருந்தால் போதும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள் புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு அந்த மிதமான மழை பொழிவுகள் மீண்டும் பெய்ய தொடங்கும். அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் நமக்கு வந்து கடலோர டெல்டாவிற்கு ஜனவரி 7 மற்றும் 8 தேதிகள் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திற்கு தினமும் கனமழை இருக்கு. அதனால அங்க இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு தினமுமே கனமழை பொழிவுகள் நீங்க கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிக்கை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதாவது நாளுக்கு நாள் நமக்கு மழை வாய்ப்புகள் மீண்டும் அதிகரிக்கும் ஒரு சில மாவட்டத்துல. கடைசி வரைக்கும் நீங்க வானிலை அறிக்கையை மறக்காம கேட்டு நீங்க பயன்பெற்று கொண்டே வாங்க. நிறைய பேர் இப்ப கமெண்ட்ல போட ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. உங்க மாவட்டத்தின் பேரை நீங்க எல்லாருமே நீங்க கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்திட்டு இருக்கீங்க. தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். நிச்சயமாக நல்ல ஒரு மழை பொழிவுகள் இந்த சொல்லப்பட்ட மாவட்டங்கள்ல கண்டிப்பாக வரும் நண்பர்களே.